ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பப்பாளியோட மரம், பப்பாளி விதை, பப்பாளி இலையோட நன்மைகள், இதை பற்றி வந்து நம்ம பார்க்க போகிறோங்க. பப்பாளியோட டேஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா எல்லாருக்குமே பிடிக்கும். பப்பாளி பழத்தை விடையும் பப்பாளி இலையில தான் வந்து சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்குதுங்க. இது பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நமக்கு உண்டாகிற நன்மைகள் இதனால் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்ப்போம். மிகவும் பயனுள்ள வீடியோங்க, பாருங்கள். இது பார்த்தீங்க அப்படின்னா பப்பாளி பழம் எந்த அளவுக்கு இனிப்பாக இருக்குமோ அந்த அளவுக்கு பப்பாளி இலை ரொம்ப கசப்பாக இருக்கும். பப்பாளி இலை கசப்பாக இருக்குது அப்படின்னு யார் யாருமே வந்து அதை எடுத்துக்கிட மாட்டோம். இதனுடைய மருத்துவ குணம் தெரிஞ்சது அப்படின்னா இந்த இலையை வந்து தேடி தேடி போய் வந்து நம்ம எடுத்துப்போம். பப்பாளி இலை நம்ம வீட்டில் இரு இருந்த ஒரு டாக்டரே நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி தான். இந்த பப்பாளி மரம் ஒவ்வொரு ஒவ்வொரு வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு நிறைய செலவழிக்கணும் அப்படின்னு வந்து அவசியம் கிடையாதுங்க. மலேரியாவிலிருந்து வந்து கேன்சர் வரைக்கும் உள்ள நோய்கள் எல்லாமே குணப்படுத்தக்கூடியது இந்த பப்பாளி இலைங்க. சரும அழகையும் உடல் ஆரோக்கியத்தையும் வந்து மேம்படுத்தக்கூடியது இந்த பப்பாளி இலைங்க. ஒரு செலவுமே இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்துவதில் இந்த பப்பாளி இலை முக்கிய பங்கு வகிக்குதுங்க. உங்கள் முடியில் டிராண்ட்ரஃப் மட்டும் பொடுகு இருந்துச்சு அப்படின்னா இந்த பப்பாளி இலையை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஜூஸ் மாதிரி எடுத்துக்கோங்க. அந்த சாறை முடி வந்து ஃபுல்லாக முடி ஃபுல்லாக நல்லா ஸ்கால்பில் படுற மாதிரி முடி ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா பொடுகு அரிப்பெல்லாம் போயிருங்க. முடியுமே நல்லா அடர்த்தியாக நல்லா சைனிங்காக வளரும். அது மட்டும் இல்லைங்க, கண்டிஷ்னராகவும் வந்து இது வேலை செய்யுதுங்க. பப்பாளி இலைச்சாறு நம்ம உடலில் இன்சுலின் அளவை வந்து அதிகப்படுத்துது. அதனால் ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு வந்து கண்ட்ரோலில் இருக்குங்க. சர்க்கரை நோயாளிகளுக்கு பப்பாளி இலைச்சாறு அற்புதமாக பயன்படுதுங்க. இந்த பப்பாளி இலையில் ஃபெலோனிக் அப்படின்ற ஒரு வேதிப்பொருள் வந்து இருக்குது. இன்னும் நிறைய சத்துக்கள் இந்த பப்பாளி இலையில் இருக்குதுங்க. பப்பாளி இலையில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைய இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்துது. எந்த ஒரு நோயுமே வரவிடாமல் நம்மளை பப்பாளி இலைச்சாறு நல்லாவே காப்பாற்றுதுங்க. எந்த நோய், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து நமக்கு அதிகமாக அள்ளி கொடுக்குது இந்த பப்பாளி இலைங்க. வாரத்தில் ஒரு தடவையாதும் இல்லைன்னா மாதத்தில் ஒரு முறையாவதும் இந்த பப்பாளி இலைச்சாறை எடுத்துக்கிட்டது ரொம்பவே நல்லதுங்க. பெண்களுக்கு இந்த இலை மிகவும் அற்புதமாக செயல்படுது. மாதவிடாய் வந்து சரியாக சரியான நேரத்துக்கு வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியது இந்த பப்பாளி இலைங்க. அது மட்டும் இல்லை, ஹார்மோன் உற்பத்தியை வந்து மேம்படுத்தும். வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும். அதாவது சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணம் ஆகாமல் இருக்கும். ஜீரணம், வயிற்று வலி, அப்புறம் வந்து எரிச்சல், வயிற்று எரிச்சல், இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னா, வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா இந்த பப்பாளி இலைச்சாறை வந்து நீங்கள் குடிக்கலாங்க. இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க இந்த இலையை எடுத்துக்கிட, அதாவது எப்படி எடுத்துக்கிடணும் அப்படின்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை நல்லா நைஸாக அரைச்சிருங்க. அரைச்சிட்டு நல்லா சின்ன சின்ன உருண்டையாக வந்து உருட்டிக்கோங்க. அந்த சின்ன உருண்டையை கசக்கி பிழிஞ்சு சாறு எடுத்து அந்த சாறை வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வந்து எடுத்துக்கிட்டால் போதுங்க. இந்த மாதிரி எடுத்துக்கிடும் போது உங்களுக்கு கேஸ், அசிடிட்டி, அப்புறம் நெஞ்செரிச்சல், அஜீரணம் இதெல்லாமே வந்து உங்களுக்கு சரியாயிருங்க. கொஞ்சம் பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா பசியே எடுக்காது, ரொம்ப கம்மியாகவும் சாப்பிடுவாங்க. அதனால் சோர்வு, ரத்த சோகை, அடிக்கடி தலைவலி கூட வரலாம். அப்படிப்பட்டவங்களுக்கு பப்பாளி இலைச்சாறு கொடுத்தோம் அப்படின்னா பசி வந்து நல்லா எடுக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதயம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் அந்த பப்பாளி இலைச்சாறு ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லை, அனைத்து விதமான சர்ம வியாதிகளுக்கும் பப்பாளி இலைச்சாறு அருமையாக செயல்படுதுங்க. இந்த சாறை முகத்தில் பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்தும் போது பரு, கரும்புள்ளி எல்லாமே போயிடும், முகம் பளபளப்பாக ஆயிருங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்னியில் கல் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப வலி இருக்கும் இல்லையா, அந்த வலி ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த பப்பாளி இலைச்சாறை குடிங்க. இது ரத்தத்தை வந்து சுத்தம் பண்ணும், ரத்த ஓட்டத்தை வந்து உங்களுக்கு துரிதப்படுத்தி கொடுக்குங்க. இதனால் பார்த்தீங்க அப்படின்னா கிட்னி பிரச்சனையே இருக்காது. அப்புறம் மலேரியா, டெங்கு காய்ச்சலுக்கு பப்பாளி இலைச்சாறு ஒரு அருமையான மருந்துங்க. ஏன்னா அப்படின்னா டெங்கு காய்ச்சல் வந்தவங்களுக்கு ரத்தத்தில் வெள்ளை அணுக்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சிரும். இந்த பப்பாளி இலைச்சாறு குடித்தோம் அப்படின்னா வெள்ளை அணுக்களுடைய எண்ணிக்கை அதிகமாகுங்க, காய்ச்சலுமே வந்து குறைஞ்சிரும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கருப்பை வந் கருப்பையில் கேன்சர் வரும் பார்த்தீங்களா, கேன்சர், நுரையீரல் கேன்சர் இதெல்லாம் குணப்படுத்தக்கூடிய சக்தி வந்து